வணக்கம். நாம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த நவீன உலகம் எப்படி உருவாச்சு? இதோட அஸ்திவாரம் கைத்தொழில் புரட்சின்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய நிகழ்வுல தான் போடப்பட்டுச்சு. மனுஷங்க கையால வேலை செஞ்சதிலிருந்து இயந்திரங்களோட சக்திக்கு மாறின அந்த பயணத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு சாதாரண நூல் நூக்குற மிஷின், அது எப்படிங்க ஒரு உலகத்தையே மாத்தி அமைச்சிருக்க முடியும்? கேக்குறதுக்கு ஆச்சரியமா இருந்தாலும் உண்மை அதுதான். இது மாதிரி ஒரு சின்ன ஆரம்பம் தான் பின்னாடி பெரிய பெரிய தொழிற்சாலைகளையும் பிரம்மாண்டமான நகரங்களையும் உருவாக்கி உலக பொருளாதாரத்தையே புரட்டி போட்டுச்சு. அந்த சுவாரஸ்யமான கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். அப்போ இந்த கைத்தொழில் புரட்சினா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இது 18ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில ஆரம்பிச்ச ஒரு பெரிய மாற்றத்துக்கான காலகட்டம். அதுவரைக்கும் மனுஷங்க கையால செஞ்சிட்டு இருந்த பொருட்களை இனிமே இயந்திரங்களோட சக்தியை வச்சு செய்ய ஆரம்பிச்சாங்க. இதுக்கு தொடக்க புள்ளி போட்டது கிரேட் பிரிட்டன். சரி, இந்த பயணத்துல நாம என்னெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன நோட்டம் பாத்திரலாம். முதல்ல இந்த புரட்சி ஏன் பிரிட்டன்ல ஆரம்பிச்சதுன்னு பாப்போம். அடுத்து ஒரு சாதாரண நெசவுத்துறை எப்படி இந்த மாற்றத்தோட தீப்பொறியா மாறுச்சுன்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் இரும்பும் நிலக்கரியும் எப்படி இந்த புரட்சிக்கு எரிபொருளா இருந்துச்சு, கடைசியா இது எப்படி உலகம் முழுக்க பரவி நம்ம இன்னைக்கு வாழ்ற உலகத்தை உருவாக்குச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சரி, வாங்க முதல் கேள்விக்கே போலாம். ஏன் இவ்ளோ பெரிய ஒரு மாற்றம் வேற எங்கேயும் இல்லாம பிரிட்டன்ங்கிற ஒரு சின்ன தீவுல ஆரம்பிக்கணும்?
இதுக்கு ஒரே ஒரு காரணம்னு சொல்லிட முடியாது. இது ஒரு சரியான பர்ஃபெக்ட் ஸ்டார்ம்னு சொல்லலாம். ஒரு பக்கம் உலக வர்த்தகத்துல பிரிட்டன் தான் கிங். இதனால புதுசா ஏதாவது கண்டுபிடிக்க முதலீடு செய்ய நிறைய பணக்காரங்க தயாரா இருந்தாங்க. அதே நேரத்துல விவசாய புரட்சியால கிராமத்துல இருந்து நகரத்துக்கு வந்த மக்கள் தொழிற்சாலைகளுக்கு தேவையான தொழிலாளர் படையா உருவானாங்க. எல்லாத்துக்கும் மேல அவங்களுக்கு தேவையான நிலக்கரியும் இரும்பும் அவங்க காலடியிலே கிடைச்சுது. இந்த எல்லா காரணிகளும் ஒரே நேரத்துல ஒரே இடத்துல ஒன்னா சேர்ந்ததுதான் பிரிட்டனை புரட்சியோட பிறப்பிடமா மாத்துச்சு. இந்த பெரிய மாற்றத்தோட முதல் புள்ளி எங்க ஆரம்பிச்சது தெரியுமா? நெசவு தொழில்ல தான். இது ஒரு சங்கிலி தொடர் விளைவை உருவாக்குன முதல் டாமினோ கல் மாதிரி. 1733ல ஜான் கேன் ஒருத்தர் ஃப்ளையிங் ஷட்டில், அதாவது பறக்கும் நாடான ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாரு. இது நெசவு செய்யற வேகத்தை நம்மளால நம்பவே முடியாத அளவுக்கு அதிகமாக்குச்சு. துணி உற்பத்தியில இது ஒரு பெரிய பாய்ச்சல். ஆனா இதுவே ஒரு புது பிரச்சனைக்கு கதவு திறந்து விட்டுடுச்சு. என்ன பிரச்சனைனா, நெசவாளர்கள்லாம் இப்போ ராக்கெட் வேகத்துல துணியை நெய்யறாங்க. ஆனா அங்க ஒரு பெரிய சிக்கல். அவங்களுக்கு தேவையான நூல் என்ன? நூல் நூக்குறவங்களால இந்த ஸ்பீடுக்கு ஈடு கொடுக்கவே முடியல. ஒரு பக்கம் உற்பத்தி வேகம், இன்னொரு பக்கம் மூலப்பொருளுக்கு பயங்கர தட்டுப்பாடு. இந்த சிக்கலை சரி பண்ணலேனா இந்த வளர்ச்சி அதோட நின்னு போயிருக்கும்.
இந்த நூல் தட்டுப்பாட்டை உடைக்க அடுத்தடுத்து வரிசையா கண்டுபிடிப்புகள் வந்து குவிஞ்சது. முதல்ல 1764ல வந்த Spinning ஜென்னி ஒரே தொழிலாளி பல நூல்களை ஒரே நேரத்துல நூற்க உதவிச்சு. வேகம் அதிகமாச்சு. ஆனா நூல் இன்னும் கொஞ்சம் மெல்லீசா இருந்துச்சு. அதுக்கு தீர்வா 1769ல ரிச்சர்ட் ஆர்க்ரைட்டோட வாட்டர் ஃப்ரேம் தண்ணியோட சக்தியில வலிமையான நூலை உருவாக்குச்சு. அப்புறம் 1779ல வந்த Spinning மியூல் இந்த ரெண்டு மெஷினோட நல்ல விஷயத்தையும் ஒன்னா சேர்த்து மெலிசான ஆனா வலிமையான நூலை தந்துச்சு. கடைசியா 1785ல வந்த பவர்லும் நீராவி சக்தியால நெசவையா ஆட்டோமேட்டிக் ஆக்கி இந்த சங்கிலி தொடர் வினைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சது.
சரி, இப்போ மெஷின்ஸ் நிறைய வந்தாச்சு. ஆனா இந்த மெஷின்களை செய்யறதுக்கு என்ன வேணும்? நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டீரியல்ஸ், அதை இயக்குறதுக்கு பவர்ஃபுல்லான எரிபொருள். இந்த இடத்துல தான் இரும்பும் நிலக்கரியும் ஹீரோ மாதிரி என்ட்ரி கொடுக்கறாங்க. இரும்பு உற்பத்தியில நடந்த மாற்றத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஆரம்பத்துல இரும்ப உருக்க மரக்கரியை தான் யூஸ் பண்ணாங்க. ஆனா அதுல அவ்ளோ Power கிடையாது, உற்பத்தியும் ரொம்ப மெதுவா இருந்துச்சு. ஆனா நிலக்கரிய வச்சு கோக்குன்னு ஒன்னு தயாரிச்சப்போ கதை மொத்தமா மாறிடுச்சு. அது பயங்கர வெப்பத்துல எரியும். இதனால இரும்பு உற்பத்தி பல மடங்கு அதிகமாச்சு. மிஷினுக்கு தேவையான ஸ்ட்ராங்கான எஃகும் கிடைச்சது.
நிலக்கரிக்கு டிமாண்ட் அதிகமாக அதிகமாக சுரங்கங்கள் ரொம்ப ஆழமா போச்சு. அங்க ஒரு புது வில்லன் காத்துட்டு இருந்தான், வெள்ளம். சுரங்கத்துக்குள்ள தண்ணி ஊறி வேலை செய்யறது உயிருக்கே ஆபத்தானதா மாறிடுச்சு. நிலக்கரி இல்லன்னா மெஷின்ஸ் ஓடாது. இந்த வெள்ள பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கலன்னா இந்த புரட்சியே தண்ணியில மூழ்கிடும் ஆபாயம் வந்துச்சு. இந்த பிரச்சனைக்கு ஒரு அல்டிமேட் சொல்யூஷன் கிடைச்சது. அதுதான் ஜேம்ஸ் வாட்டோட பெரிதும் மேம்படுத்தப்பட்ட நீராவி என்ஜின். இது சுரங்கத்திலேந்து தண்ணிய வெளியே ஏத்துறதுக்கு மட்டும் பயன்படல, இது தொழிற்சாலைகள், ரயில்கள், கப்பல்கள்னு ஒட்டுமொத்த புரட்சிக்குமே சக்திய கொடுத்துச்சு.
நீராவி என்ஜின் மட்டும் இல்ல, இன்னும் சில சின்ன சின்ன ஆனா முக்கியமான கண்டுபிடிப்புகளும் வந்துச்சு. சுரங்கத்துல சேர்ற மீத்தேன் வாயுவால அடிக்கடி வெடி விபத்து நடக்கும். இத தடுக்க ஹம்ஃப்ரி டேவியோட பாதுகாப்பு விளக்கு வந்துச்சு. அதே மாதிரி கனமான நிலக்கரிய ஆழத்துல இருந்து மேல தூக்க ஸ்ட்ராங்கான இரும்பு கம்பி வடங்கள் உதவி செஞ்சது. இந்த சின்ன சின்ன முன்னேற்றங்கள் சுரங்கத் தொழில பாதுகாப்பானதா மாத்துச்சு.
ஓகே, இப்போ உற்பத்தி சூப்பரா நடக்குது. ஆனா இந்த மூலப்பொருட்களையும் செஞ்ச பொருட்களையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எப்படி கொண்டு போறது? இதுக்கு டிரான்ஸ்போர்ட்ல ஒரு புரட்சி தேவைப்பட்டுச்சு.
போக்குவரத்துல ஒரு பெரிய வெடிப்பே நடந்துச்சுன்னு சொல்லலாம். ஜான் மெக்கடாம் போட்ட புது ரோடுங்க பயணத்தை வேகமாக்குச்சு. அப்புறம் ஜார்ஜ் ஸ்டீவன்சனோட நீராவி ரயில் நிலத்துல போற வேகத்தோட எல்லையே மாத்தி அமைச்சது. அதுக்கப்புறம் கார்ல் பென்ஸோட மோட்டார் கார் வந்துச்சு. கடைசியா ரைட் சகோதரர்கள் வானத்துல பறந்து உலகத்தை இன்னும் சின்னதாக்குனாங்க. ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் உலகத்தையே சுருக்குச்சு.
பொருட்களும் மக்களும் வேகமா போன அதே நேரத்துல தகவல்களும் மின்னல் வேகத்துல பயணிக்க ஆரம்பிச்சது. டெலிகிராஃப், டெலிஃபோன், ரேடியோன்னு கம்யூனிகேஷன்லயும் ஒரு புரட்சி ஏற்பட்டு உலகத்தை தகவல்களாலும் இணைச்சது.
பிரிட்டனை தலைகீழ மாத்தின இந்த புரட்சி அதோட நிக்கல. மெல்ல மெல்ல உலகம் முழுக்கவும் பரவ ஆரம்பிச்சது.
பிரிட்டன்ல பத்த வச்ச இந்த தீப்பொறி அப்படியே அலையலையா பரவுச்சு. முதல்ல பக்கத்துல இருந்த பிரான்ஸ், ஜெர்மனி மாதிரி ஐரோப்பிய நாடுகளுக்கு போச்சு. அப்புறம் கடல் தாண்டி அமெரிக்காவுக்கு, அங்கிருந்து ஜப்பான் வரைக்கும் இந்த தொழில்மயமாக்கல் பரவுச்சு.
இப்படி உற்பத்தி, போக்குவரத்து, தகவல் தொடர்புன்னு எல்லாத்துலயும் நடந்த இந்த பெரிய மாற்றங்கள் உலகத்தையே முன்ன பின்ன இல்லாத அளவுக்கு ஒன்னா இணைச்சிடுச்சு. நம்ம இன்னைக்கு சொல்ற குளோபல் வில்லேஜ்ங்கிற கான்செப்டுக்கு அன்னைக்கு தான் அஸ்திவாரம் போட்டாங்க. அந்த முதல் கைத்தொழில் புரட்சி இரும்பையும் நீராவியையும் வச்சே நம்ம உலகத்தையே கட்டுச்சு. சரி, அப்போ நம்ம காலத்தோட புரட்சி எது? கம்ப்யூட்டர்ஸ், இன்டர்நெட், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த புதிய சக்திகள் நம்ம உலகத்தை எப்படி மாத்தப் போகுது? 18ஆம் நூற்றாண்டு மாற்றங்கள் மாதிரி இதுவும் நம்ம உலகத்தை மாத்தி அமைக்குமா? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.